மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அந்த ராசியாதிபதியே ராஜாவாக இருக்கான். இவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அத்தனையுமே சாதிக்கலாம். கிரகநிலைகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. புதன் இவ்வளவு நாள் புத்திபூர்வமாக சில ஃபெயிலியர், அதை எப்படி சமாளிக்கிறதுங்கிறதெல்லாம் சமாளித்து கொடுத்து, செவ்வாய் வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியிலேயே இருக்கிறது. எல்லாத்தையும் எடுத்து ஃபோர்ஸாக எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் எல்லாம் கொடுத்து ஒரு புத்துணர்ச்சியை அந்த மிதுன ராசிக்காரங்கள் அனுபவிப்பாங்க. இந்த ஆண்டு பூரா அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
மிதுன ராசிக்காரங்க நிறைய பேரை நம்பி நம்பி ஏமாந்த கதை அதிகமாகவே உண்டு. இப்போ கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க, நாம ஏன் அவங்க பின்னாடி ஓடணும், நாமே ஒரு பாதையை ஏற்படுத்தி நாம ஏன் போகக்கூடாது அப்படின்னு தனக்குன்னு ஒரு தனிப்பாதையை அமைத்து கொள்ளக்கூடிய வருடமாக இந்த வருஷம் இருக்கும். அதே மாதிரி புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறது. தொழில்னா என்ன, பிரம்மாண்டமாக அப்படியே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டு தொடங்கணும்னு அவசியம் கிடையாது. சிறுக சிறுக சின்ன சின்ன முதலீடுகள், கமிஷன், புரோக்கரேஜ், ட்ரேடிங் அந்த மாதிரி வகைகள்லாம் இந்த வருஷத்தில் அவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சொத்து வாங்கி அதில் ஏகப்பட்ட வில்லங்கம் இந்த மாதிரி நிலைமெல்லாம் மாறி ஏதாவது ஒரு சொத்தை கொடுத்துட்டு இன்னொரு சொத்து வாங்குறது, பழைய கடனை பைசல் பண்ணுறது, அந்த மாதிரி யோகங்களை எதிர்பார்க்கலாம்.
இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்களா, மிதுன ராசி நேயர்கள் அந்த சிந்தனை சிற்பின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அவங்க சிந்திக்கிறதுல வந்து சிற்பி தான், அப்படி செதுக்கிடுவாங்க. காரணம் என்ன? ராசியாதிபதியே புதன். அவர் எங்கே இருக்கார்? பரிவர்த்தனையில் உட்காந்துருக்காருங்க. 11 குடையவன் ராசியில் இருக்கிறவர் 11ஆம் இடத்துல. அவர் கிவ் அண்ட் டேக் பாலிசி. நீ என்னவாக இருக்கிறியோ நான் அதே மாதிரி ஆவேன். நீ நல்லவன் தான் நல்லவனாக இருப்பேன், நீ கெட்டவனானா நான் கெட்டவன் தான் இருப்பேன். அந்த மாதிரி ஒரு அதிகாரமிக்க ராசி மிதுனம். ஆனால் இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு அவங்களுக்கு குழந்தைகளால், மனைவியால், உற்றார் உறவினரால், தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்த ஆண்டாகத்தான் அமையும்.
கடந்த 3 வருஷத்துக்கு மேலே நல்லா இல்லாத மிதுன ராசி இப்போது ரொம்ப நல்லா இருக்க போகுது. குறிப்பாக அத்தனை மிதுன ராசிக்கார குடும்ப தலைவிகளுடைய கவலைகள் தீரப்போகுது. ஆங்கில புத்தாண்டு ஒரு வழிகாட்டுச்சு அப்படின்னு சொன்னால் தமிழ் புத்தாண்டு வழியை திறந்து விட்டுருச்சு அப்படின்னே இந்த தடவை கண்டிப்பாக சொல்லலாம். ஆக ஒரு 12 ராசிகளில் முதன்மையாக ஒரு நிம்மதியை அடையக்கூடிய ஒரு நல்ல ராசியாகவே இந்த முறை மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக அமையும். இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு ஜென்ம நட்சத்திர நாளில் மதுரையில் போய் அம்மாவுடைய அன்னை மீனாட்சியுடைய திருவடிகளை ஒரு தடவை பார்த்துட்டு வந்து தொழுதுட்டு வர்றதே அவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பரிகாரமாக அமையும்.